வணக்கம். உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. தமிழ்நாட்டில் நடிகர்கள் யாருக்குமே கிடைக்காத ஒரு பேரு, ஒரு பாக்கியம், ஒரு வாய்ப்பு, இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். அதாவது கலை உலகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு கிடைக்காத ஒரு பேரு, பாக்கியம் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தான் கிடைச்சிருக்கு. எப்படின்னா, இப்போ நவம்பர் 1ஆம் தேதி கேரளாவில் எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி, அந்த கோர பிடி, வறுமையினுடைய கோர பிடியிலிருந்து மீண்டுருச்சு. அந்த மீண்டதை ஒரு விழாவாக கொண்டாடுகிறார் முதல்வர் பினராயி விஜயன், இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர். அவர் வந்து ஆந்திரா, கர்நாடகா அங்கெல்லாம் போகாமல், அங்கேருந்து யாரையும் தேர்ந்தெடுக்காம தமிழ்நாட்டில் இருந்து உலகநாயகன் கமல்ஹாசனை தேர்ந்தெடுத்து சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்கிறார். அந்த 1ஆம் தேதி திருவனந்தபுரம் ஸ்டேடியத்தில் நடக்கிற அந்த விழாவில் நம்ம கமல்ஹாசன், மோகன்லால், மம்மூட்டி ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்கிறார்கள். இதற்கு காரணம், கமல்ஹாசனை மட்டும் அழைப்பதற்கு காரணம், கமல்ஹாசன் வந்து இடதுசாரி சிந்தனையாளர் என்பதனால் மட்டுமல்ல, அவர் தொடக்கத்திலிருந்தே கேரள மக்களோட மலையாளிகளோட நெருங்கி பழகியவர். அதை பினராயி விஜயனே சொல்றாரு, கமல்ஹாசனையும் மலையாளிகளையும் பிரிக்க முடியாது அப்படின்னு விஜயனே சொல்றாரு. அது மட்டும் இல்லை, கமல் விஜயனோட மட்டும் அவர் பழகினவர் இல்லை. எம்ஏ பேபி, கம்யூனிஸ்டுடைய மூத்த தலைவர், மந்திரியாக இருந்தவர், கலைத்துறைக்கு மந்திரியாக இருந்தவர், மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் எம்ஏ பேபி, தாமஸ் ஐசக், இப்போ ஜான் பிரித்தாஸ், இவங்களோடலாம் நெருங்கிய பழக்கம், நெருங்கிய பழகுதல், நட்பு, நாடுதல் எல்லாமே உலகநாயகன் கமல்ஹாசன் மட்டும்தான் இருக்கு. மற்றவர்கள் வந்து இந்த இடதுசாரி சிந்தனையோடு ஒத்து போகாதவர்கள். இவர் ஒருத்தர் தான். அது பினராயி விஜயன் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அவர் சென்ட்ரிஸ்ட்டு, நான் கம்யூனிஸ்ட். ஆனால் பாவர்ட்டியை விரட்டுறதுல நாங்கள் ரெண்டு பேரும் காம்ரேட்ஸ், ஒரே ஆள் அப்படின்னு அவர் பினராயி விஜயன் சொல்லியிருக்கார். 2018இல் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போத கமல்ஹாசன் வந்து என்னுடைய பொலிட்டிக்கல் மெண்டர், அதாவது ஆசிரியர் யாருன்னா பினராயி விஜயன் தான் சொன்னார்.
வேற யாரையும் சொல்லலை. அது மட்டும் இல்லை, அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் வாழ்த்து விஜயின், பினராயி விஜயன்ட்டு இருந்து தான் வந்தது. அது மட்டும் இல்லை, 2017 எஜுகேஷனல் டூர் அப்படின்னு கமல்ஹாசன் ஒன்று புறப்பட்டு போனார் கேரளாவுக்கு. முதலமைச்சருடைய கிளிப் ஹவுஸ் அங்கே போய் சேர்ந்தார். அங்கே போய் சேர்ந்து அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து அரசியல் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன், ஆகவே இது எனக்கு எஜுகேஷனல் டூர் அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் நம்மவர் சொன்னார். இதெல்லாம் இங்கே இருக்கவங்களுக்கு சில பேருக்கு தெரியாது. அவருக்கும் இவருக்கும் உள்ள ஒரு பாந்தம், ஒரு பந்தம், இதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஒரு சினிமா நடிகர் இடதுசாரி சிந்தனையாளர், அதனால தான் அவரை கூப்பிடுறாரு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதற்கும் அப்பாற்பட்ட ஒரு நட்பு விஜயனுக்கும் இவருக்கு இருக்குது. அதனால தான் பினராயி விஜயனா நடிப்பதற்கு, அந்த கேரக்டரில் நடிப்பதற்கு உலக கமல்ஹாசன் அணுகுனாங்க, வேற யாரையும் அணுகலை. அந்த ரெண்டு பேருக்குமே உள்ள புரிதல் வந்து ரொம்ப புனிதமானது. அந்த புரிதல்ங்கிறதுக்கு ரொம்ப புனிதமானது. அவரை இவர் விட்டு கொடுக்க மாட்டார், இவர் அவரை விட்டு கொடுக்க மாட்டார். கொள்கைகள்னு வரும்போது வேற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் உள்ள இடதுசாரி கட்சிகள் வந்து கமல்ஹாசன் மட்டும் ஏன் வெறுக்கிறாங்க? அவரை ஆதரிக்கிறாரு, இவங்க ஏன் இது வெறுக்கிறாங்க? இங்கே உள்ள இடதுசாரிகளுக்கு ஒரு வேற ஒரு சிந்தனை உண்டு. இந்த திராவிட கொள்கையிலிருந்து மாறுபட்டு விலகி போனதுக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடிகர்களுடைய ஆதிக்கம் அதிகமானதாதான் என்கிற கருத்து இங்கே உள்ள இடதுசாரிகளிடம் இருக்கிறது. அவர்கள் வந்து அந்த நடிகர்களுடைய ஆதிக்கத்தை அவர்கள் விரும்பலை. நடிகர்கள் பின்னாலேயே கட்சி போயிட்டதுனால அந்த திராவிட கொள்கைகள் வந்து நசிந்து போய்விட்டது அப்படிங்கிறது இங்குள்ள இடதுசாரிகளுடைய கொள்கை. ஆகவே அவர்கள் வந்து நடிகர்களாக இருப்பவர்கள் யாருமே அவர்கள் ஆதரிக்க மாட்டார்கள். இது அவங்க கட்சி பொலிட்பீரோ எடுத்த ஒரு முடிவு. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொலிட்பீரோ பொதுவாக ஒன்று உண்டு, அந்தந்த மாநிலங்களுக்கு ஒன்று உண்டு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய கட்சியினுடைய இந்த விவரம் வந்து எப்படி அமைக்கப்பட்டதுங்கிறது தெரியாது. ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக இருப்பான், திடீர்னு நாளைக்கு வந்து பொதுச் செயலாளராக இருப்பான். கட்சியில் அவ்வளோ ஒரு மரியாதை உண்டு. அது ஒரு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து கமல்ஹாசன், பினராயி விஜயன் அழைச்சி கௌரவிக்கிறார்னா அது நம்ம தமிழர்களுக்கு ஒரு மிகவும் பெருமையான விஷயம். இவர் எம்பி ஆனதுனால அவங்க ஒன்றும் கூப்பிடலை, அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த இப்போ 36 நான் பிராமின், அதாவது பிராமணர் அல்லாதவர்களை அதாவது கேரள கோயில்களில் குருக்களாக நியமித்தார். அதாவது திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டு அடங்கி, தேவஸ்வம் போர்டு இருக்கு இல்லையா, அதுக்கு உட்பட்டு 36 நான் பிராமின் குருக்களை அவர் பினராயி விஜயன் நியமித்தார். அதை மனமுவந்து பாராட்டினவர் நம்மவர். ஆக இந்த மாதிரி அவர்களுடைய புரிதல்கள் வந்து ரெண்டு பேருக்குமே இருந்ததுனால அவர் கூப்பிட்டுருக்காரு. பிரிக்க முடியாத அளவு கமல் பினராயி விஜயனுடைய உறவு இருக்குது. அதை கட்சிக்கும் நல்லது. ஏன்னா இவர் வந்து இவருடைய நோக்கம் வந்து அகில இந்திய அளவில் இருக்குது. தமிழ்நாடு உள்ள பிரச்சனைகளை விட மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார். இப்போ அவர் வந்து காம்ப்ரமைஸ் எதுலேயும் காம்ப்ரமைஸ் ஆகலை. அவர் கொள்கை அளவில் கூட்டணின்னு வச்சுக்கிறல, பிரச்சனை அளவில் கூட்டணின்னு வச்சுருக்காரு. ஒன்றிய அரசு வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுவதால் ஒரு பொதுவான எதிர்கட்சி அமைப்பு அமைஞ்சிருக்கு. அதில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் இணைஞ்சிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மக்கள் நீதி மையத்துக்குமான உறவு அந்த அளவில் தான் இருக்குது. கொள்கை அடிப்படையில் இல்லைங்கிறத சில முட்டாள்கள் புரிஞ்சுக்கிறணும். கொள்கை அளவில் ஒன்று போகலை. டார்ச் லைட் அன்னைக்கு வீசி எறிஞ்சவர் இன்னைக்கு போய் சரண்டர் ஆகிட்டாருன்னு சில சகுனிகள் சொல்கிறாங்க பாருங்க. அந்த சகுனிகள் சொல்வதெல்லாம் உண்மை அல்ல. அவர்களுக்கு வேற எதுவுமே கொள்கை ரீதியாக அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் பூரா குறுக்கு புத்தியாளர்கள். சறுக்கிக்கிட்டே தான் போவாங்களே தவிர சிந்தனைகளை வந்து அவங்களுக்கு மேலே போகாது. ஆகவே கமலனுடைய அரசியல் தன்மை அண்டை மாநிலத்தில் பினராயி விஜயனுக்கு புரிந்திருக்கிறது. அங்குள்ள கேரள கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தலைவர் புரிந்திருக்கிறது, தெரிந்திருக்கிறது. அதனால் அழைத்து கௌரவிக்கிறார்கள். ஒன்றாந்தேதி நம்ம அவர் போகிறாரு. இந்த எல்டிஎஃப், அதாவது லெப்ட் கட்சி அங்கே ஆரம்பித்த அந்த 4வது வருஷம், கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அமைந்த 4வது வருஷத்தில் பினராயி விஜயன் கூட சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடினவர் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். அதை மறந்துடக்கூடாது. சரி, அடுத்து நியூஸ்க்கு வருவோமே. இப்போ எல்லாருமே வந்து டியூடு முதல் இடத்துல இருக்குது, பைசன் 2வது இடத்துல இருக்குது, மற்றது காணாமே போயிருச்சு அப்படின்னு எல்லாருமே சொல்லி டியூடை வந்து எல்லாருமே உயர்த்தி பிடிக்கிறாங்க. அதில் நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, ஆதரிக்கிறோம். அதாவது இன்று வரை டியூட் முதல் இடத்துல இருந்த அந்த நிலை மாற தொடங்கி இருக்குங்கிறத சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். பைசன் இப்போ அந்த இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
அந்த விடுமுறை நாட்களை தாண்டியும் இப்போ வசூல் வந்து பைசனுக்கு ஏறிக்கிட்டு இருக்கு. பைசன் டியூடை முந்துறதை பார்த்துட்டு அந்த டியூட் தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய வசூல் வந்து 100 கோடியை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அவர் வந்து தமிழ்நாட்டு இதை மாத்திரம் சொன்னதாக நினைக்கல. ஏன்னா தமிழ்நாட்டில் 80 கோடியை இன்னும் தாண்டலை, டியூட் கலெக்ஷன் 80 கோடி இன்னும் தாண்டலைன்னு சொல்லி தேட்டருக்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா 100 கோடின்னு சொல்லி கணக்கு சொல்கிறாரு. 100 கோடியும் கணக்கு சொல்கிறாருன்னா ஓவர்சீஸ் இதெல்லாம் சேர்த்து தான் கணக்கு சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வருமான வரிக்காரன் அதை பிடிச்சிக்கிறோம். ஏன்னா இவர் அதிகாரபூர்வமாக அந்த தயாரிப்பாளரே சொல்லியிருக்காரு 100 கோடியை தாண்டிட்டோம் அப்படின்ட்டு. அப்போ அது வந்து அங்கே உள்ள கணக்கு தான், ஓவர்சீஸ் சேர்ந்த கணக்கு தான். ஆகவே இப்போ வந்து பைசன் முன்னேறிக்கிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே இருக்குது. அப்போ இது ஒரு குறிப்பிட்ட அளவு ரசித்தாங்க, ரசித்த உடனே அதோடு விட்டுட்டாங்க. திரும்பி போய் பார்க்குறதுக்கு அளவு இல்லாமல் பைசன் வந்து அவர்களை கொள்கை அளவில், அந்த படத்தினுடைய தன்மை அளவில், கருத்து அளவில் கவர்ந்துட்டதுனால இன்னைக்கு பைசன் வந்து முதலிடத்துக்கு வந்துட்டுருக்கு. இப்போ சுந்தர் சி ஜெயிலர் 2 முடிஞ்ச உடனே சுந்தர் சி ரஜினிகாந்த் இருக்குமா அப்படின்னு சில பேர் கேட்டுட்ருக்காங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க, படம் பண்ண போகிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அதற்கு முன்னாடி சுந்தர் சியும் விஷாலும் ஒரு படம் பண்ண போகிறாங்க. இந்த மதகஜ ராஜாவனுடைய கலெக்ஷன் இருக்குது பாருங்கள், அது ரொம்பவே பெரட்டி போட்டுருச்சு வசூல் ரீதியாக, பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு. ஆகவே அதன் செகண்ட் பார்ட் பண்ணலாமா, அப்படி இல்லை விஷாலை வச்சு வேறு விதமாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லி விஷாலை வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு நம்ம சுந்தர் சி. சரி, இங்கே டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்னாவே கொஞ்சம் பிரச்சனை வரும் போல இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் கேஸு அது இதுன்னு போயிட்டு இருக்க நிலைமையில் அங்கே கேரளாவில் மோகன்லாலோட நம்ம சோபனா மோதியிருக்காரு. மோகன்லால் நடித்த படத்தில் சோபனா வந்து சோபனாவுக்கு ஒரு வேற ஒரு ஆர்டிஸ்ட், டப்பிங் ஆர்டிஸ்ட்டை வச்சு குரல் கொடுத்துருக்காங்க. அதாவது பொதுவாக அது தான் சோபனா வந்து மலையாள பொண்ணு தான், அதே மாதிரி ரேவதியும் மலையாளி தான். ஆனால் அவங்க பிறந்து வளர்ந்து வாழ்ந்தது எல்லாமே சென்னையிலேங்கிறதுனால அந்த கேரளத்தினுடைய அந்த மலையாளத்தினுடைய இனிமை, அந்த ஸ்லாங்கு அவங்களுக்கு சரியாக வரலைங்கிறதுனால இவங்க 2 பேருக்குமே அங்கே டப்பிங் ஆர்டிஸ்ட் தான் போட்டு பேசுவாங்களாம். அதே மாதிரி மோகன்லால் நடித்த படத்துக்கு சோபனாவுக்கு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டை வச்சு போர்ஷன்லாம் முடிச்சுட்டாங்க.
ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு அதுக்கு நான் தான் பேசுவேன், அதை தூக்கி எறின்னு சொல்லிட்டு சோபனா வந்து அவங்களே டப்பிங் பேசி முடிச்சிருக்காங்க. இது அங்கே ஒரு பிரச்சனையாக கிளம்பியிருக்கு. ஏன்னா அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டை வந்து அது இன்சல்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. எப்படி நான் பேசின இதை என்னை கேட்காமையே எடுத்துட்டு நீங்கள் சோபனாவுடைய வாய்ஸை பதிவு பண்ணுவீங்க அப்படின்னு அங்கே ஒரு பிரச்சனை போராட்டம் போய்கிட்டு இருக்குது. ஆக டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்னாவே ஒரு போராட்டம், ஒரு இது இந்த மாதிரி வந்து தான் ஆகும் போல இருக்குது. இல்லை பொதுவாக சினிமா தொழில்னாவே அங்கே சில சங்கடங்கள் வரத்தாங்க செய்யுது, சில போராட்டங்கள் நடக்கத்தான் செய்யுது. அதை அவங்க சந்திச்சு தான் ஆகணும், இது தவிர வேறு வழி இல்லை. அடுத்து தமிழ் சினிமாவில் பிரதீப் ரங்கநாதன், அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் இருந்தால் வச்சுக்கோங்க, தொடர்ந்து 3 படங்கள் ஹிட் கொடுத்துருக்காரு. அவர் வருஷம் முதல் படம், ரெண்டாவது படம், மூணாவது படம்னு 3 படங்கள் ஹிட் கொடுத்துருக்கிறதுனால சினிமா உலகம் அவரை தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறதுங்கிறது உண்மை. இப்போ நம்முடைய தமிழ் பிக் பாஸ் எப்படி பிரச்சனைகளை சந்தித்து ஓடிக்கிட்டு இருக்கோ, அதை விட மோசமான ஓட்டம் அங்கே கேரளாவில் ஓடிட்டு இருக்கு. அங்கே ஷானவாஸ்ன்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட், அவருக்கும் அனுமோல் என்ற நடிகைக்கும் தான் போட்டி. இவர் கப்படிக்கிறது யார், இவரா அனுமோலா அப்படிங்கிற ஒரு இது ஓடிட்டுருக்கு. ஷானவாஸ் வந்து ஒரு மென்மையான ஆள், அவர் நல்லா திறமையாக விளையாடக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. இவங்க 2 பேருக்கும் இடையிலே ஒரு 2 கட்டான் வந்து சேர்ந்தான். அந்த 2 கட்டான் என்ன செஞ்சான்னா, அவன் வில்லனாக மாறிட்டான். ஒரு பால் பாக்கெட்டுக்காக அடிதடியே வந்துருச்சு. இதில் ஷானவாஸ் வந்து ஒரு கடுமையாக தாக்கப்பட்டு அவர் இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டார். அவர் நாளைக்கு வந்து கலந்து கொள்கிற மாதிரி இல்லை. ஏன்னா நாளை கழிச்சு மோகன்லால் வந்து சொல்லி இதுக்கு யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிற அந்த கட்டமெல்லாம் இருக்குது. எலிமினேட்டு அந்த இதெல்லாம் வருது இல்லை, அதில் இவர் கலந்து கொள்ள முடியாத நிலை ஆஸ்பத்திரியில் இருக்குது. அந்த அளவுக்கு அடிச்சு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இங்கே வரல, இனிமே வருமா அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்கள் பூரா அங்கே உயர்வானவர்கள்னு சொல்ல முடியலைங்க. திருப்பி திருப்பி நான் தொடர்ந்து சொல்லக்கூடியது என்னன்னா, உலகநாயகன் கமல்ஹாசன் காலத்தில் கிடைச்ச கண்டஸ்டன்ட்கள் மாதிரி விஜய் சேதுபதிக்கு கிடைக்கலையேங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது. சரி, நன்றி, நாளை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.